Nextgen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள், அதற்கு பிறகு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள் நுழையும் மாதமே கார்த்திகை மாதம். அதாவது சூரியன் நீச்ச நிலையிலிருந்து உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்திலே சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அதாவது மூன்று கிரகங்கள் இங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிட்டோம். செவ்வாய் ஆட்சி அடைகிறார், சூரியனோ உச்ச நிலையை நோக்கி பயணிக்க தயாராகிட்டார். அதே போல் இந்த மாதத்தில் குரு பகவான் உச்சமடைகிறார். நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக அமர்ந்த குரு பகவான் உச்ச நிலையில் இருக்காருன்னு பார்க்குறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்சியாக இருக்கார். சுக்கிரன் துலாமில் ஆட்சி. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள், ராகு பகவான் கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் அமர்ந்திருக்கார். நம்முடைய சனி பகவான் வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் அமர்ந்திருக்கார். ஆனால் சனி வக்ர நிலையில் இருந்தாலும் அவரை பார்க்கறது யாருன்னா குரு பகவான் பார்க்கார். தன்னுடைய ஒம்போதாம் பார்வை மூலமாக கடகத்தில் அமர்ந்த குரு சனியை பார்க்கார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து சனி பகவானுடைய வக்ரம் கண்ட்ரோல் ஆகுது. நம்ம குரு அதிசாரமாக இருந்து வக்ர நிலையை என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்கிறனால என்ன விஷயங்கள் நன்மை ஏற்படும்? பொதுவாகவே உலகியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய அடிப்படை செயல்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏறும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யார் யாரெல்லாம் இந்த விஷயத்தை செய்ய முடியல, நமக்கு அவ்வளோ திறமைகள் இருக்குது, அவ்வளோ செயல்பாடுகள் இருக்குது, தடையாகவே இருக்குது, நம்ம நம்மளுடைய தனித்திறமையை கொண்டு வரணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அத்தனை விதமான நபர்களுக்கும் அத்தனை விதமான நல்ல நாடுகளுக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு, என்னை மீறி எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிற மற்ற நாடுகளுக்கு ஒரு சரியான பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன நாடுகள் கூட மற்ற நாடுகளுடன் இணைந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா பிரம்மாண்டத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள்லாம் ஒன்றிணைந்தால் ஒன்றால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்கண் வெளிக்கொண்டு வந்து வெற்றி பெறப்போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே எல்லா நாடுகள்லையுமே எல்லா மாநிலத்திலையுமே எல்லா ஊர்கள்லையுமே ஒலிக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை எங்கேயா கேட்காம இருக்க முடியுமானா இருக்கவே முடியாது. சுவாமியே சரணமையப்பா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வார்த்தை ஒலித்து கொண்டே இருக்கும். இந்த வார்த்தை நம்மளுடைய அத்தனை விதமான உணர்வுகளிலும் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன். அப்படியே முடியாதுன்னு நினைக்கிறவங்க கூட சாதாரணமாக நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க மனசில். இங்கிட்டேருந்து ஒருத்தர் சொல்லுவார், அவர் நம்மளுடைய சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா மாதிரி அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு மந்திரங்கள் போதும் இந்த கார்த்திகை மாதத்தை இயக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்கள். சபரிமலை ஐயனும் நம்மளுடைய ஆறுபடை முருகனும் இரண்டு பேரும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதங்களை நம்முடைய அனைத்து விதமான ராசி நேயர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகளை அதிகமாக கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். வாங்க பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்றங்களும் மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. ஆனால் பல சவால்களும் உண்டு. எதையுமே என்ன பண்ண போறீங்க, உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் சவால்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வெற்றி பெற போறீங்க. அந்த வெற்றி உங்களுக்கு மிகப்பெரிய நிலையான வெற்றியாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த தொழில் பார்த்தாலும் சரி, என்ன விஷயங்களை நீங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதைக்காக செயல்படுத்த நினைக்கிறீங்களோ அதில் பலவிதமான சவால்கள் உண்டாகும். அது என்ன சொல்லுவோன்னா, நீங்கள் ரொம்ப திறமையான நபர்களாக இருப்பீங்க, ரொம்ப பாசமான நபர்களாக இருப்பீங்க. ஆனால் உங்களை விட கொஞ்சம் படிப்பிலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்திலேயோ குறைவான நபர்கள் கூட என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து பாருன்னு நிற்பாங்க. அப்போ அந்த இடத்துல உங்கள் மனசு டிஸ்கரேஜ் ஆகும். ஆனால் நீங்கள் அதை ஆக விடாமல் உங்களால் முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் நீங்கள் எதிர்கொண்டால் உறுதியாக உங்களுக்கான அங்கீகாரம் அங்கு நிலையாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தன வரவுகள் பஞ்சமே கிடையாது. தன வரவுகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்.
கேட்டதெல்லாம் கிடைக்கும். எதை வாங்க நினைக்கிறீங்களோ அதை வாங்குறதுக்கான பாக்கியம் உண்டு. அதே போல் நண்பர்களுக்குள்ளே நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்குது. உங்களை ரொம்ப புரிஞ்சு பாசமாக அன்பாக மானாக தேனாக பொன்மானாக என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளால் உங்களை அலங்கரித்த உங்களுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, அல்லது தோழியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் உங்களை எந்த அளவுக்குலாம் லாக் பண்ணாங்களோ, எந்த அளவுக்குலாம் உங்கள்கிட்ட ரியாலிட்டியாக இருக்கேன், உங்கள் மேலே தான் பாசமாக இருக்கேன், உன் மேலே மட்டும்தான் பாசமாக இருக்கேன்னு சொல்லி வார்த்தைகளை அள்ளி கொட்டி உங்களை தற்போது காயப்படுத்தி கஷ்டப்படுத்தினார்களோ அந்த நபர்களுக்கு தக்க பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ ஒன்று, அவங்களே தேடி வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுடைய பாசத்தை புரிஞ்சுக்கிட்டேன், நீ உங்களை மாதிரி என்கிட்ட யாரும் பாசம் வைக்கலை, நான் பாசத்தை புரியாமல் செஞ்ச தவறுனால் நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நபர்களாக இருந்தாலும் அவர்கள் உங்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பொதுவாகவே கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான குணம் உண்டு. நீங்கள் என்ன குணத்தில் இருப்பீங்கன்னா, நான் உன் மேலே அன்பு வைக்கிறது அளவு கடந்த அன்பாக இருக்கும். நீ என் மேலே ஜஸ்ட்டு கொஞ்சமாச்சும் அன்பு வை, ரொம்பலாம் நான் எதிர்பார்க்கல. நான் வச்ச அளவுக்கு நீ அன்பு வைக்கவே இல்லையோ, நாலு வார்த்தை சாப்பிட்டியா, நாலு வார்த்தை என்ன பண்ணுற, எப்படி இருக்க அப்படின்னு ஒரு எனர்ஜி பவர் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. பணம் கொடு, பொருள் கொடு, அது கொடு, இது கொடு, அந்த டாப்பிக்கே உங்களுக்கு ஆகாது. நீங்கள் அந்த எதிர்பார்ப்போடு பழகவே மாட்டீங்க. என்னையை பொறுத்தளவு நான் என்ன பண்ணுறேன், நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிற கேள்வியை மட்டும் நீ கேட்டால் போதும் ஐயா, நான் உனக்கு வாழ்நாள் முழுவதும் உன் அன்புக்காக காத்திருக்கிற நபராகவே இருப்பேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் அந்த தன்மைக்கு ஏற்றவாறு நல்லது நடக்குமானா உண்மையிலேயே நல்லது நடக்கும். உங்களை புரிஞ்சுக்கிறாத உறவுகள் புரிந்து கொண்டு உங்களிடம் உரையாடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடன் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் நம்முடைய கடகராசி பெண்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள், மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதம். அப்படியே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறும், கவலையே பட தேவையில்லை. அந்த அளவுக்கு உங்களோட செயல்பாடு நல்ல மாற்றம் வரும். தன்னம்பிக்கை அதிகரித்து வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளை மட்டும் அதிகம் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிரக ரீதியாக ஏற்படுது. இந்த மாதம் நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடு பயணம் மேற்கொள்வதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ப்ராப்பராக பக்காவாக பிளான்குரிய விஷயங்கள், எங்கே போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பக்காவாக செக் பண்ணிட்டு பொருளாதார விஷயங்களையும் சரி, செயல் அதாவது செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகளையும் சரி, நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டால் பாதிப்புகள் குறைவு. மாற்றங்களும் ஏற்றங்களும் நம்முடைய கடகராசி என்பவர்களுக்கு சவால்கள் மூலமாக சிறப்பாக அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் நம்முடைய கடகராசி என்பவர்கள் மாரியம்மன் கோவில் வழிபாடு செய்வது மூலமாக உங்களோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களை அன்னை மதுரை மீனாட்சி அம்மனும் மாரியம்மனும் உறுதுணையாக இருந்து உங்களுக்கு செயல்படுத்துவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை.